உங்கள் ராசிக்கேற்ற தெய்வம் யார்? வணங்கினால் வாழ்வு நலம் அடையும் ரகசியங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய வருடம், புதிய வாய்ப்புகள், புதிய நம்பிக்கைகள். ஆனால் வாழ்க்கை நம்முடைய முயற்சிகளால் மட்டுமல்ல, இறை அருளும் சேர்ந்தால்தான் முழுமை கிடைக்கும். அதுதான் இன்றைக்கு நாம் பார்க்க போகும் மிக முக்கியமான விஷயம். பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் உகந்த தெய்வங்கள் யார்? யாரை வணங்கினால் நம் வாழ்க்கையில் நலன்கள் பெருகும்? சரி, ராசியருக்கான தெய்வங்களை ரகசியமாய் பார்ப்போமா? மேஷம் ராசிக்கு முருகரும் சிவனும். மேஷம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் அதிபதி. அதனால் இவர்களுக்கான பிரதான தெய்வம் முருகன். இவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று முருகனை வணங்கினால் எதிரிகள் தளர்வார்கள். அதே நேரத்தில் இவர்களுக்கு ஐந்தாம் இடம் சிம்மம், அதில் சூரியன் உறுதி. அதனால் சிவபெருமானை மலை மீது வணங்கினால் சக்தி பெருகும். ஆச்சரியமா இருக்கா? இவர்கள் இரு தெய்வங்களை இணைத்து வணங்கினால் வாழ்க்கையே மாறும். ரிஷபம் ராசிக்கு லட்சுமியும் திருமாலும். இந்த ராசிக்காரர்கள் செல்வராசிக்காரர்கள் என்று சொல்லப்படுவார்கள். ஏன் தெரியுமா? இவர்களின் அதிபதி சுக்கிரன். அதனால் அஷ்டலட்சுமி வழிபாடு இவர்கள் வாழ்வில் ஐஸ்வர்யத்தை அழைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி பூஜை செய்வது அதிகமான பணம் வரலாம் என்பதற்காக மட்டுமல்ல, அன்பும் அமைதியும் குடும்பத்தில் பிறக்கும். அதனுடன் ஐந்தாம் இடமாக வரும் கன்னியின் அதிபதி புதன். அதனால் திருமாலுடன் கூடிய லட்சுமி வழிபாடு செய்வது கூடுதல் சிறப்பு. மிதுனம் ராசிக்கு விஷ்ணுவும் லட்சுமி நாராயணனும். புதிய யோசனைகள், புத்திசாலித்தனமாக பேசும் ராசிக்காரர்கள் மிதுனம். இவர்கள் அதிபதி புதன். இவர்களுக்கு சரியான தெய்வம் விஷ்ணு. அதே விஷ்ணுவின் தசாவதாரங்களை தினமும் பாராயணம் செய்தால் சிக்கல்களை சமாளிக்க நேரம் தேவையில்லை. பௌர்ணமி அன்று சத்யநாராயண பூஜை செய்தால் ஐஸ்வர்யம் கைகூடும். ஆச்சரியமா இருக்கு இல்ல? கடகம் ராசிக்கு சக்தி அம்மன். இந்த ராசிக்கு சந்திரன் அதிபதி. அதனால் மன அமைதி குலைந்துவிடும் அபாயம் கூட உண்டு. ஆனால் ஒரு தெய்வம் இருக்கிறது, சக்தியாக மிளிரும் அம்மன். அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் குங்குமார்ச்சனை செய்வது அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கும். ஆடி வெள்ளி, தை வெள்ளி இந்த நாட்களில் காப்பு கட்டிவிட்டு வீட்டில் அம்மனை வழிபடுங்கள். அடுத்த மாதமே மாற்றம் தெரிய வரும். சிம்மம் ராசிக்கு மலைமேல் உள்ள சிவன், சூரியனை ஒத்த பதவி. இவர்கள் அதிபதி சூரியன். அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் மலை மீது இருக்கும் சிவனை வணங்க வேண்டும். முருகன் போலவே சிவபெருமானும் வீர சித்தியையும் நித்திய சாந்தியையும் தருகிறார். பிரதோஷ நேரம், மகா சிவராத்திரி இவை இவர்களுக்கு கட்டாயம் வழிபாடுக்கான நாட்கள். கன்னி ராசிக்கு விஷ்ணுவும் எல்லை தெய்வமும். இவர்கள் புத்திசாலிகள். ஆனால் சில நேரம் குழப்பங்கள் வரும். இவர்கள் அதிபதி புதன் விஷ்ணுவையும் லட்சுமி நாராயணனையும் வழிபட வேண்டும். அது மட்டுமல்ல, எல்லை தெய்வங்களை கருப்பு சாமி, மாசாணி அம்மன், ஆண்டவர் போன்றவர்களை வணங்கினால் அந்த இல்லத்தில் தீய சக்திகள் நெருங்க முடியாது. துலாம் ராசிக்கு சனி மற்றும் ஆஞ்சநேயர்.
இவர்களது அதிபதி சுக்கிரன். ஆனால் ஐந்தாம் இடம் சனி. அதனால் வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி வழிபாடு, சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு இரண்டையும் இணைத்தால் எதிரிகளின் எண்ணங்கள் கூட தோல்வியடையும். மனதை துணிவுடன் மாற்றும் சக்தி அனுமன் வழிபாட்டில்தான். விருச்சிகம் ராசிக்கு முருகன் மற்றும் சிவன். இந்த ராசிக்காரர்கள் தீவிரம் கொண்டவர்கள். அதிபதி செவ்வாய். அதனால் முருகனை வழிபட வேண்டும். அதிகபட்சம் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு சிறந்தது. அதே நேரத்தில் சிவன் மற்றும் நந்தி வழிபாடும் சேரும். பிரதோஷ நேரத்தில் சிவ ஆலயம் சென்று விசேஷ பூஜைகள் செய்தால் பரிகார பலன்கள் உடனே கைகூடும். தனுசு ராசிக்கு தட்சிணாமூர்த்தி. இந்த ராசிக்காரர்களுக்கும் குருதான் அதிபதி. ஆனால் குருவின் குரு யார் தெரியுமா? தட்சிணாமூர்த்தி, ஞானத்தின் கடவுள். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி மந்திரம் ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தையே இதனை சொல்லி வழிபட்டால் வேறே ஒரு வாழ்க்கை தொடக்கம். மகரம் ராசிக்கு ஆஞ்சநேயரும் எல்லை தெய்வங்களும். மகர ராசிக்காரர்களுக்கு சனி அதிபதி. சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயரை வணங்கினால் சனியின் கட்டுப்பாட்டில் இருந்து விடுதலை கிடைக்கும். காவல் தெய்வங்களை சிறிய கோயில்களிலும் வழித்தடங்களிலும் காணலாம். அவர்களை நம்பும் ஒரு பூவே போதும், பாதுகாப்பு உறுதி. கும்பம் ராசிக்கு சிவனும் எல்லை தெய்வமும். இவர்கள் புத்திசாலிகள். ஆனால் வாழ்க்கையில் சில தடைகள். சனி அதிபதி என்றாலும் சிவபெருமான் இவர்களுக்கு ஒளியாக விளங்குவார். மரண பயம், மனக்குழப்பம் இருந்தால் சிவ வழிபாடு மூலம் தீரும். அதே நேரத்தில் எல்லை தெய்வ வழிபாடு நம்பிக்கையுடன் செய்பவர்கள் தீய சக்திகளால் பாதிக்கப்பட மாட்டார்கள். மீனம் ராசிக்கு தட்சிணாமூர்த்தி. மீனம் ராசிக்காரர்களுக்கும் அதிபதி குரு. அதனால் ஞான தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு சிறப்பு. வியாழக்கிழமைகளில் வீட்டு வடக்கு கிழக்கில் ஒரு சிறிய கோணம் அமைத்து மௌனமாக அவரை வழிபட்டால் அருளும் அறிவும் ஒன்றாக கிடைக்கும். இந்த வருடம் வெற்றி பெற உங்கள் ராசிக்கேற்ற தெய்வத்தை அறிந்து மனம் முழுவதும் நம்பிக்கையுடன் வழிபடுங்கள். வாழ்க்கையில் சிக்கல்கள் தீரும், புதிய வாய்ப்புகள் திறக்கும். இது ஒரு ஆன்மீக ரகசியம். பகிர்ந்தால் பலர் பயனடைவார்கள். ஓம் நம சிவாய. ஓம்.